தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து கிராம பெரியவர்கள் அனைவருக்கும், கட்சி சகோதரர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக இப்படி ஒரு கண்டன பொதுக்கூட்டம் அப்படின்னா, அண்ணன் அருண்ஜெயசீலன் அவர்கள் சொன்ன மாதிரி இது நம்ம மண்ணு, நம்ம தான் இதுக்கு போராடணும். யாரோ வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வந்து நம்மளை காப்பாத்துறதுக்காக குரல் கொடுப்பாங்கன்னு தயவு செய்து இருக்காங்க. நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம எல்லாரும் சேர்ந்து சாதி மதம் இனம் கடந்து நாங்க எல்லாம் ஊருக்காரவங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க எல்லாம் சேர்ந்து நிப்போம்னு நம்மளை மீறி எவன் இந்த மண்ணை தொட்டுருவான்னு பார்க்கணும்னு ஒத்தைக்கு ஒத்த நிக்கணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு ஊர்லயும் நீங்க வரலாற்றை எடுத்து பாத்தீங்கன்னா அப்படித்தான் வர மாதிரி வருவாங்க. இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கு, நம்ம பூமி, நம்மளோட வரலாற்று சான்று, அது எத்தனை நூற்றாண்டு காலமா இருக்கு. இன்னைக்கு அந்த கோவிலை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நம் தமிழர்களா வட இந்தியர்களா? யோசிச்சு பாருங்க. முத முதல்ல வரும்போதே நான் எல்லாரும் கண்டனத்தை பதிவு செய்யல, சரி பொழைக்கதானே வந்தியா அப்படின்னு விட்டு கொடுக்கிற பெருந்தன்மையான மனது தமிழனோட மனது. இப்படி விட்டு கொடுத்து விட்டு கொடுத்துதான் இன்னைக்கு வட இந்தியர்களுக்கு வாக்குரிமை இருக்கிற அளவுக்கு இன்னைக்கு நம்ம கேடுகட்ட நிலையில இருக்கோம். நமக்கு ஒரு ஆதார் அட்டை வாங்கணும்னா அங்க கலெக்டர் ஆபீஸ்க்கு அல்லல் பட்டுக்கிட்டு இருக்கணும், ஒரு இறப்பு சான்றிதழ் எல்லாத்துக்கும். ஆனா வட இந்தியர்களோட உண்மைதானே, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நம்ம போக முடியுமா? அவர்களோட பகுதியெல்லாம் தாண்டி தான் போக முடியும். அதே மாதிரி இந்த இந்துஸ்தான் ஜிங்க் அப்படின்ற நிறுவனம் தான் ஏலத்துல எடுக்க போறதா சொல்றாங்க. அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வரல, ஆனா அப்படிதான் சொல்றாங்க. எவனோ ஒரு வட இந்தியக்காரன் தான் மறுபடியும் நம்ம நிலத்துல இருக்க அந்த நம்ம பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய அந்த விலை மதிப்பில்லாத டங்ஸ்டன் அப்படின்ற சுரங்கம். இதுல பெரும்பாலான பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எது வந்தாலும் இந்த மதுரைக்காரங்க எதிர்க்கிறீங்க, மதுரை வந்து தொழில் வளர்ச்சி இல்லாத ஒரு நகரமா இருக்கு, அதனால ஒரு நல்ல தொழில் வளர்ச்சி இருக்கும்ல, இதனால மக்களுக்கு ஆதாயம் தானே, மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னா மண்டையை கழுவுவாங்க. நான் என்ன சொல்றேன், முத எனக்கு சோறு முக்கியம், முத எனக்கு தண்ணி முக்கியம். பசிச்சா பணத்தை தின்ன முடியுமா, தண்ணியை குடிக்க முடியுமா? அவன் பூமிக்கு அடியில அவன் எல்லாத்தையும் தோண்டி எடுக்கும் போது தொழில் புரட்சி நல்லா இருக்கும். ஆனா நம்ம வாழ்றதுக்கு வாழ தகுதி இல்லாத ஒரு இடமா இந்த சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாம் இருக்கும். முதலோட அவனோட எண்ணம் என்ன அப்படின்னா, தமிழன் அப்படின்ற இனத்துக்கான அடையாளங்கள் மறைக்கப்பட்டுரும். இங்க எத்தனை குடவரை கோயில்கள், எத்தனை சமணர் படுக்கைகள் இருக்கு, எத்தனை பாண்டிய மன்னனோட குகை சின்னங்கள் எல்லாம் இருக்கு, அவ்வளவு பெருமைகள் இருக்கு. அதை எல்லாத்தையும் அழிச்சு டங்ஸ்டன் ஒரு கனிம வளத்தை வெட்டி எடுத்து நம்ம அதுல வர காசுல சாப்பிடணும்னா அது நமக்கு வேண்டாம். இப்படிதான் தர்மபுரி பகுதிகள், டெல்டா பகுதிகள்லாம் பூமி கடியில இருந்து மீத்தேன் எடுக்கிறேன் மீத்தேன் எடுக்கிறேன்னு தோண்டுனாங்க. வயல்வெளியில அந்த எண்ணெய் சுரங்கங்களுக்காக பைப்பெல்லாம் பதிச்சாங்க. வயல்வெளியில அந்த எண்ணெய் கசிவாகிறது கலக்குது. மக்கள் அங்கங்க அந்த நிலத்துக்குரியவே போராடுறான். அரசு எந்த இதுலயும் தலையிடல. நீங்க குறிப்பா இந்த இடத்துல என்னத்தை கவனிக்கணும் அப்படின்னா, எல்லா கட்சிக்காரங்களும் வராங்க, எல்லா கட்சிக்காரங்களும் வராங்க. இவங்களும் வந்துட்டு போறாங்கன்னு நினைச்சிடாதீங்க. அவங்க ஆட்சியிலையும் அதிகாரத்திலயும் இருக்காங்க. நான் இதை செய்ய விட மாட்டேன்னு சொல்ற இடத்துல அவங்க இருக்காங்க. ஆனா அவங்கள நம்மளோட சேர்ந்து போராடுறாங்க. இதுதான் இதுல வேடிக்கையான விஷயம். நீங்க எல்லாரும் சேர்ந்து, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோம்ல, அம்மா வராதுமா நீங்க போராடாதீங்கம்மான்னு சொல்லாம நாங்களும் உங்களோட களத்துல நிக்கிறோம் அப்படின்னு வந்து எம்எல்ஏ எம்பியும் நின்னுகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு களத்துல நீங்க நிக்க வேணாம், போராடணும். இப்படி ஒரு திட்டம் வராது அப்படின்னு உறுதியா முதல்வர் என்ன சொல்றாரு? நான் முதல்வரா இருக்க வரைக்கும் வராது. அடுத்து வந்து என்ன சொல்லுவாரு? நான் முதல்வரா இருந்தா தான் இப்படி ஒரு திட்டம் வராது, அதனால மீண்டும் திராவிட கழகத்துக்கு வாக்கு கொடுங்க அப்படின்னு வந்து நீங்க வேணா பாருங்க, இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் கழிச்சு மறுபடியும் வராரு. எப்பா சாமி நீ இருந்த வரைக்கும் போதும், வித்த வரைக்கும் போதும் தமிழ்நாட்டை, எங்களுக்கு இனிமே தமிழன் அப்படின்ற ஒரு உணர்வுள்ள தமிழர் மக்களுக்கான நலன் உள்ள மக்கள் தான் வேணும். படிச்சவ யாரு, தமிழ் இனத்தை சேர்ந்தவன் யாரு, யாரெல்லாம் தமிழரின் உரிமைக்காக போராடுறாங்க அப்படின்றத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு திராவிடம் திராவிடம் சொல்றாங்க. முதல்ல அதுக்கு அர்த்தம் என்னன்னு கிராம மக்கள் எல்லாம் சிந்திச்சுக்கோங்க. தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தமிழ்நாடு இந்த நாலு மொழி பேசக்கூடிய மக்கள் எல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு இதை தான் திராவிடம் சொல்றோம். இதுதான் வரலாறு. மலையாளத்துல போய் நான் திராவிடக்காரன் அங்க இருக்கக்கூடிய முதல்வரை சொல்ல சொல்லுங்க, சத்தியமா பினராயி விஜயன் சொல்ல மாட்டாரு. அதே மாதிரி ஆந்திரால போய் அங்க இருக்க ரேவந்த் ரெட்டியை சொல்ல சொல்லுங்க, நான் திராவிடன் அப்படின்னு சத்தியமா சொல்ல மாட்டாரு. ஆனா இங்கதான் இங்க இருக்க முதல்வர் நாங்க தமிழர்கள், தமிழ் மக்களுக்கான தமிழர்களின் நலனுக்காக ஒரு ஆட்சி புரியணும்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் திராவிடம் சொன்னாதான் வெளியில இருந்து வந்தாங்கல்ல வட இந்தியர்கள், அவங்க கிட்ட இருந்து தேர்தல் செலவுக்கு தேவையான அளவு பணம் கிடைக்கும். நம்ம மண்ணை தோண்டிக்கிட்டு ஆமா திராவிடர்கள் தான் ஐநூறு ரூபாய் கொடுத்தா ஒரு வார செலவு காட்சின்னு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டுறோம். எங்களுக்கு ஐநூறு வேணாம், ஆயிரம் வேணாம், உங்க அக்கா போற வேணாம்னு தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய மக்களை விரட்டி அடிங்க. சிந்திச்சு பாருங்க. வர்றாங்க, போராடுறாங்க. போராடுறவங்க தெம்பு இருக்க வரைக்கும் தான் போராட முடியும். பதினான்கு ஆண்டு ஆண்டுகளுக்கு மேலா நாம் தமிழர் கட்சியினர் ஒவ்வொரு முறையும் தனிச்சு நின்று தேர்தலை சந்திச்சுக்கிட்டே இருக்கோம், தோத்துக்கிட்டே இருக்கோம். நீங்க என்ன சொல்றீங்க? மக்கள் குறைவா இருக்காங்க, வாக்கு கேட்கறதுக்கு கம்மியா வராங்க, நீங்க வந்தா என்ன செய்ய போறீங்க? ஒரு தடவை வர வச்சுதான் பாருங்க, அப்புறம் என்ன செய்யறோம் தெரியுமில உங்களுக்கு? தெரியுமில உங்களுக்கு? மாற்றம் ஒன்றுதான் மாறாது. ஐம்பது வருஷத்துக்கு மேல நாங்க ஆட்சிக்கு வந்தா அதை செஞ்சிரோம், இதை செஞ்சிரோம். என்ன செஞ்சீங்க? வர வழியெல்லாம் இருட்டு. ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஒரு தெருலைட்டு கூட போட முடியாத ஒரு அவல நிலையில தானே இருக்கு.
மக்கள் இன்னைக்கு எப்படி இருக்கோம்? குடி தண்ணிக்கு போராடுறோம். போராடி போராடியே தமிழர் இனத்தை எல்லாத்துக்கும் ஏங்க வச்சிருக்காங்க. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்? எல்லா வளமும் இருக்குங்க, எல்லா வளமும் இருக்கு. அதை நம்மளே பயன்படுத்தணும். எவனோ வட இந்தியக்காரன் பயன்படுத்துறதுக்கு இங்க இருக்க மக்கள் அனுமதிக்க கூடாது. நீங்கள் எப்பொழுதுமே உறுதுணையா இருந்தீங்கன்னா நிச்சயம் நாம் தமிழர் கட்சியும் எங்கள் சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். வாய்ப்பு ஒரு முறைதான் வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு துரோகம் செய்தவர்களை, உங்கள் மண்ணை கயவர்களுக்கு விற்க ஏலம் விட வைத்தவர்களை துரத்தி அடியுங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி, இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. அது தமிழரின் விடுதலையா இருக்கணும். தமிழர் நிலத்தை தமிழன் ஆள வேண்டும். என் மண் என் மக்கள் என்ற உரிமை என்னைக்கு விட்டுக் கொடுக்காதீங்க மக்களே. நன்றி. நாம் தமிழர்.